வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் தை மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாள் முழுவதும் திருதிய திதி காணப்படுது. மதியம் ஒன்று ஐம்பத்தாறு வரைக்கும் அவிட்ட நட்சத்திரமும் அதற்கு பிறகு சதய நட்சத்திரமும் காணப்படுது. இர மாலை ஆறு ஐம்பத்தொம்போதுக்கு வரைக்கும் வியதிபாத நாம யோகமும் அதற்கு பிறகு வரியா நாம யோகமும் காணப்படுது. மதியம் ரெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரிசை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் பிரபலராஷ்டிர யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பாங்க அந்த பக்கம் போகிறதா இருந்தால் பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும், மாலையில் நான்கு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பது வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் பன்னிரெண்டு இருபத்தொன்னுலேருந்து ஒன்று ஐம்பது வரைக்கும் ராகு காலமும், காலையில் ஏழு ஐம்பத்தாறுலேருந்து ஒன்பது இருபத்தஞ்சு வரைக்கும் யமகண்டமும், காலையில் பத்து ஐம்பத்தி மூணுலேருந்து பன்னிரெண்டு இருபத்தொன்று வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருதிய நாம நாமயோகம். திருதிய நாம யோகத்தில் கடன் வாங்கையும் கொடுக்கவும் கூடாது. மூணு தலைமுறைகளுக்கு அது கொடுத்து தீர்க்கவும் படாது, வாங்கி தீர்க்கவும் படாது. இப்போ இந்த திதி நாம யோகத்தில் நீங்கள் வந்து கடன் வாங்கி கொடுக்க. அடுத்தது இன்றைய நாளில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வியதிபாத நாம யோகம் இருக்குது. வியதிபாத நாம யோகம் அப்படின்னு சொல்லும்போது நான் இதுக்கு முதலையும் பல தடவை சொல்லியிருக்கேன், எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்யாதீர்கள், எந்த ஒரு முக்கியமான காரியங்களையும் துவங்காதீர்கள், எந்த விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. இந்த வியதிபாத நாம யோகத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் சொல்கிறது, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, நாமயோகங்களில் வியதிபாத நாமயோகம், வைத்திருதி நாமயோகத்தில் நீங்கள் வந்து உணவுடன் நீர் தானம் கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பித்ருக்களின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்களின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தின் அருளாசி கிடைக்கும். உங்களுடைய கர்ம வினை பதிவுகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி இருக்கிற விஷயத்தை நீங்கள் செய்யணும். இன்றைக்கு உணவு தானம் கொடுங்க நீருடன், உங்களுக்கான எல்லா விஷயமும் சரி வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான அமைக்கும். இதை தொடர்ந்து செய்துட்டு வரணும். ஒரு நாள் நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னே எனக்கு இது கிடைச்சிருமானா க அப்படியெல்லாம் வந்து இங்கே வந்து ஷார்ட்கட் அப்படின்றது எந்த ஒரு விஷயமும் இல்லை. உங்களுடைய கர்மாவை நீங்கள் குறைப்பதற்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணும் தவிர பக்கத்து வீட்டுக்காரனும் உங்கள் அம்மாவை பாட்டியை முயற்சி பண்ணி சரி வராது, உங்கள் மனைவி முயற்சி பண்ணி சரி வராது, உங்கள் குழந்தை முயற்சி பண்ணி சரி வராது, நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். அப்போ இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதனால் வேதிபாத நாமயோகத்தில் பெரிய அளவுக்கு எந்த ஒரு தேவையற்ற விஷயங்களையும் செய்யாமல் இருக்கிறது நன்மை தரும், நல்ல விஷயங்களை செய்யாது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கும்போது நான் எப்பவுமே ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே வரேன். என்ன விளக்கம் அப்படின்றது, முதலாவது ஒரு ஜாதகத்தினுடைய பலனை சொல்ல நினைக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிற பலன் எல்லாமே வந்து பொது பலனாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் வேறுபடும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்கணம், லக்கணத்தில் ஒவ்வொரு திதி, ஒவ்வொரு நாமயோகம், ஒவ்வொரு கரணம், ஒவ்வொரு வைநாசி அதிபதி, ஒவ்வொரு முடக்காதி அதிபதி, இவ்வளத்தையும் தாண்டி கிரக அமைப்புகள். ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்கிற அதே கிரகம் இன்னொருத்தர் ஜாதகத்தில் இருக்காது. இதை வேற நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி, இரட்டை குழந்தைகளுக்கு என்ன மாதிரி அப்படின்னு. அங்கேயும் ஒரு சூட்சுமம் இருக்குது. அங்கே தான் சரியான ஜோதிடரால் பிறப்பின் ரகசியத்தை லக்ன கணிதம் அப்படிங்கிற ஒரு கணிதத்தின் மூலியமாக அதனுடைய விளக்கத்தை தெளிவாக உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அது ஒரு வேறொரு நிகழ்வு. அப்போ இப்படி பல விஷயங்கள் இருக்குது, நன் புரிந்து கொள்ளுங்க. அப்போ அதுக்காக வேண்டி நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. முதல்ல உங்களோட லக்கணத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எத்தனை பேருக்கு உங்கள் லக்கணம் தெரியும்? அப்புறம் ராசி சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, எதை பார்க்கணுன்னு உங்களுக்கு தெரியாது, அப்புறம் பொய்ன்னு சொல்லுவீங்க. அப்போ முதல்ல உங்கள் லக்கணத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லக்ன பலனை கேளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசி கேட்டு வச்சுக்கொள்ளுங்க. உடல் மனம் சார்ந்த விஷயம், உடல் உபாதை எதுவும் வருமா, மனசுக்கு ஏதாவது குழப்பம் வர்றதுக்கான நிகழ்வு நடக்குதா அப்படிங்கிறத அது கேட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் உங்களுக்கு வெற்றியும் உங்களுடைய வினைகளையும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் எடுத்துக்காட்ட போகிறது உங்களுடைய உயிர் லக்னமாக தான் இருக்குது, உயிர் சக்தியாக தான் இருக்குது. அப்போ லக்ன பலனை கேட்கணும். அடுத்து உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமான தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு புத்த மகாதிசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அது நடக்குதா இல்லையா இவ்வளத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த பலனை கேளுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைய நாளை கடந்து போகிறதுக்கான ஒரு செயற்பாடுக்குரிய ஒரு உங்களுக்கு ஒரு அறிவை தருவதாகவும் காணப்படும்.
முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நிறைய விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. குழந்தைகள் விஷயத்துக்கு, சொத்து விஷயத்துக்கு, ஒரு திருமண விஷயத்துக்கு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணியிருந்தால் அதில் தடையோ தாமதமோ இருக்கும். குழந்தைகள் விஷயத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முடிவு எடுக்கக்கூடாது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. காதலையும் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பண்ணிட்டு போகணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான அமையும். அடுத்து ரிஷபராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக தாயும் மனைவி சார்ந்த விஷயத்துலையும் மிக மிக கவனமாக இருக்கணும். தந்தை சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இவங்களோட நீங்கள் பேசும்போது சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அந்த முரண்பாடுகளில் கொண்டு போயிட்டு பெருசாக்கி அதை பேசி ஒரு விரிசலை உருவாக்கி சண்டையை உருவாக்கி சிக்கலை உருவாக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய கர்ம வினை பயன் தான் இன்றைக்கி இப்படி இருக்குது. அதனால் பொறுமையும் அமைதியும் தேவை. மௌனம் விரதம் இருப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, கடன் வைக்கிறது, அடகு வைக்கிறது எதுவுமே வேண்டாம். கணவன் மனைவிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரும், முரண்பாடுகள் வரும்னு முதலே சொல்லிட்டேன். அதனால் வார்த்தை பிரயோகங்களை பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் மன நிம்மதி குறைஞ்ச மாதிரி இருக்கும், யோசிக்காதீங்க, எல்லாமே சரி வரும். தேவையற்ற ரீதியில் பணத்தை செலவழிக்க இதனாலேயே குடும்பத்துக்குள்ள சிக்கல் வரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம், பாராயணத்தை கேட்கறது, பாராயணம் பண்ணுறது அல்லது கேட்கறது நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் முயற்சிக்கான வெற்றி, உங்களோட என்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை எதிர்பாராத ரீதியான சில வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. அந்த வெற்றிகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. தடைகள் நீங்க போகுது, அதுக்கான பாதை உங்களுக்கு திறக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. தம்பி தங்கைகளோட ஆதரவு கிடைக்க போகிறது, இல்லை அவங்க வாழ்க்கையில் சில நன்மைகள் நடக்கும். இல்லை இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் பயணங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு ஆற்றல், உயிர் சக்தி பெருகின மாதிரியான ஒரு சக்தி, நீங்கள் எது நினைச்சாலும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், தன்னம்பிக்கை எல்லாம் பறக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்னா உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான அமையும்.
அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, குழந்தைகள், மனைவி யாராக இருக்கட்டும், இவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க மூலியமாக சில செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்க பணம் நஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு. இந்த வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடாது. கணவன் மனைவி விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம், அதை கடந்து போக பாருங்கள். கடன் கடந்தோட தொடர்பு எது செய்தாலும் கவனமாக இருங்க. கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம். பெண்களுக்கு அதிகமான உடல் உபாதைகள் காட்டலாம் இந்த காலங்களில், கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட விடயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. நீண்ட நாளாக மனசில் போட்டுக்கிட்டு எனக்கு நடக்கலையே, இப்படி நடக்கலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் வெற்றிக்கான வழியை தேடிக்கொள்ளுங்க. இரண்டாவது திருமண முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகள் அவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம், உற்சாகம், ஒரு புதிய ஒரு சக்தி பிறந்த மாதிரி நீங்கள் வந்து உணர்வீங்க. அந்த உணர்வுகளையும் அந்த சக்தியையும் சரியான வழியில் பயன்படுத்திங்கன்னா இன்றைய நாளில் எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்க உங்கள் ராசியால் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடல் கடந்து கடல் கடந்து ஏதோ ஒரு தொடர்பில் வியாபாரம், கல்வி, குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்துக்கிட்டு இருந்தால் விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். அது முக்கியமாக ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற வீண் விரயங்களும் செலவுகளும் வந்து சேரும். பெண்களாக இருந்தால் உடல் உபாதைகள் காட்டும், கவனமாக இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாத் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை தடை தாமதம் வரலாம். அதனால நீங்கள் தேவையற்ற ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அப்பா அம்மா இவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், இவங்களுடைய உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் மிக மிக கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த, உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. மனக்குழப்பங்களும் மன கஷ்டங்களும் இன்றைக்கு இருக்கலாம், கடந்து போக பாருங்கள். வருமானம் எதிர்பார்த்த வருமானத்தில் சில தடைகள் ஏற்படலாம். இல்லை எதிர்பார்க்க மாறாக அது ஒரு செலவாகவோ இல்லை நஷ்டமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்துக்கு அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக. நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபாரம் எதிர்பார்க்காத ரீதியில் சில நன்மைகள் நடக்கும். ஆண் குழந்தைக்கு மின் நீண்ட காலம் முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். வெளிநாடு போக முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அது கிடைக்கும். வியாபாரத்தில் நீண்ட நாளாக ஒரு நஷ்டத்தையோ தேவையற்ற ஒரு செலவோ நடந்துக்கிட்டு இருக்குது, அதை கண்டுபிடிச்சி அதை சரி செய்வீங்க. புதிய வருமானங்கள், புதிய வியாபாரங்கள், வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். உங்கள் திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும். சில வருமானங்கள், திடீர் வருமானங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். திடீர் நன்மைகள், ஒரு கண்டத்திலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு. நீங்களாக இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், உங்கள் தந்தையாக இருக்கலாம். உயிர் போகிற கண்டமாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வார்த்தை பிரயோகங்களை பார்க்கணும். கருத்து வேறுபாடு முறுப்பாடுகள் குடும்பத்தில் வரலாம், தேவையற்ற முடிவு எடுக்காதீங்க. குழந்தைகள் விஷயத்துலையும் எடுக்காதீங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் எடுக்காதீங்க. அதே மாதிரி க நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் செய்கிற இடத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி கற்க இடத்துலையும் தேவையற்ற முடிவு எதுவும் எடுக்காமல் இருக்க வரைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கிற சூரிய பகவான், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல்கள், உடல்நிலைகள், உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் செய்கிற இடங்களில் வார்த்தை பிறகு எதிரி தொல்லைகள் அதிகரிக்கும். இப்படி நிறைய விஷயங்களில் எதிர்பாராத ரீதியில் ஏதாவது சிக்கல் வந்து அதனால நீங்கள் வந்து உங்களுடைய நிம்மதியை இழந்து ஒரு என்னமோ ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஒரு நிலைகளை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. திருமணத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. கணவன் மனைவியிடையில் அந்நி இருந்த சிக்கல்கள் தீர்ந்து அந்யோன்யம் பெறுகிறது. குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. கம் நிறுவனங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தால் அதுக்கான வாய்ப்பு. உங்கள் கணவனோ மன மனைவியோ அல்லது குழந்தைகளோ வெளிநாடு போக முயற்சி பண்ணால் அதுக்கான வாய்ப்பு. சொத்துக்கள் பாகப்பிரிவினர் நன்மைகள் வந்து சேர்றது, செலவுகள் கட்டுப்படுத்தப்படுறது, இப்படி பல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறது இன்றைக்கு உங்கள் நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள், உங்கள் தாய், உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவனோ மனைவியோ எல்லாரும் பார்த்துக்கணும். கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்களாக இருந்தாங்க தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முயற்சியும் மாற்றங்களும் செய்யக்கூடாது. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். எதிரிகள் தொல்லைகள் காரணமாக சில சிக்கலை சந்திக்க நேரிடும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. மன திருப்தி இல்லாமல் மனதில் ஒரு சின்ன சஞ்சலம் இப்படியுமே இருந்துக்கிட்டு இருக்கும். கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய குலதே பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கரும் கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், துர்க்கை, குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணத்து பார்த்து கேட்கறது நன்மையை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.